புதனுடைய ராசியில பிறந்திருக்கிறதாலே என்னவோ புத்திசாலித்தனங்கிறது இந்த ராசிக்காரங்கிட்ட அதிகம்தாங்க. உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க, எடுத்தெடுப்புலேயே கோபப்பட மாட்டாங்க. நிதானமா சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க இவங்க தான். தன்னடக்கங்கிறது சிறப்பா இருக்கும். பெரும்பாலும் இவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரிங்க, மனசுக்கு நிறைவா இருந்தால் தான் அந்த வேலையை செய்வாங்க. எவ்வளோதான் காசு பணம் வந்தாலும் சரி, மனசுக்கு பிடிக்காத வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஒருத்தர்கிட்ட கை கட்டி நின்று வேலை பார்க்கறது உங்களுக்கு பிடிக்காது. சம்பளம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கணும். பெரும்பாலும் அது சுய தொழிலாக இருந்தால் இன்னும் சிறப்பாக நினைக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் மற்றவங்களை ஏமாற்றி பிழைக்கணுங்கிற எண்ணம் உங்ககிட்ட வரவே வராதுங்க. என்ன கையில் வருமானம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வாழ தெரிஞ்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. பெரும்பாலும் இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தான். எல்லாருக்கிட்டையும் நட்பாக பழகுவாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் கூட்டங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நண்பர்களால் தான் பாதிப்பு சந்திக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தீர்வு சொல்லணும்னா இந்த ராசிக்காரங்கிட்ட போகலாம். எதையுமே மனசுல ஆற போட்டு ஊற போட்டு மன அழுத்தத்துக்குள்ளாகி கவலைப்பட்டுட்டு கஷ்டப்படுறதெல்லாம் இல்லை. எதுவாக இருந்தாலும் சரி, என்ன தோணுதோ அதை சட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எந்த செயலாக இருக்கட்டும் மற்றவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும், உலகத்தையே கைக்குள்ள கொண்டு வந்துடணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த ராசிக்காரங்கிட்ட அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய விஷயம் கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க. தெரியாத விஷயம் எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிற அளவுக்கு தேடிக்கிட்டே இருப்பாங்க. தெரியிற வரைக்குமே இவங்களுடைய தேடலுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால தான் இவங்ககிட்ட பேசுறதுங்கிறது மற்றவங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும். உலக விஷயம் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. யார் எதை சொன்னாலும் அதுக்கு தகுந்த ஆலோசனை சொல்லக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். குடும்ப வாழ்க்கைன்னு வந்தாலும் இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்ப உறவுகளுக்காக அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி நிறைய பாதிப்பு இருக்குது. தொழிலுமே என்னதான் தொழில் செஞ்சாலும் அக்கறையாக இருந்தாலும் நல்ல பேர் வாங்க முடியாத சூழ்நிலை. சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போகக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு முறையான சம்பளம் கிடைக்காம ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் கொஞ்சம் கடன் வாங்கி சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறீங்க. என்னதான் பணம் சம்பாரிச்சாலும் சேமிக்க முடியாத சூழ்நிலை, சரியாக சாப்பிட முடியாத, தூங்க முடியாமல் அவதிப்படக்கூடியவங்க இந்த நேரத்தில் கன்னி ராசியில கொஞ்சம் அதிகமானவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பான பணம் கிடைக்குமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும். அதுவுமே இந்த ராகு காலம் யமகண்ட நேரம்னு சொன்னாலே சுபகாரியம் செய்யக்கூடாத நேரம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நேரத்துல தான் ஒரு சில பரிகாரம் செய்யறதால வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றத்தை கொண்டு தரக்கூடிய அமைப்பும் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்துல தான் அமைஞ்சிருக்குது. அப்படி நீங்க எந்த விஷயத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இந்த நேரம் கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, வேலை வியாபாரம்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வேலை சம்மந்தமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடியவங்களாம இருப்பீங்க. அவங்க எல்லாமே ஒன்று சேரக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம் குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் நபரை குடும்ப வாழ்க்கையில அனுமதிக்கக்கூடாது. நீங்களுமே மற்றவங்க விவகாரத்தில் நீங்கள் இந்த நேரம் கலந்துக்காமல் இருக்கிறதா நல்லது. சகோதர உறவு வகையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். பெரிய தலைவலியும் உங்களுக்கு இந்த சகோதரி உறவு வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான், கடன் பிரச்சனை கொஞ்சம் இந்த நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நிலையில கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. ஆனால் வாகன பயண பயணத்தை இரவு நேரத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. மற்றபடி உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வரது நல்லது. உங்கள் ராசிப்படி இந்த நேரம் கொஞ்சம் அலர்ஜி பிரச்சனை, தோலில் கொஞ்சம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த முடி உதறது, நேரம் தவறு சாப்பிட்றதுனால கொஞ்சம் இந்த அல்சர் சம்மந்தப்பட்ட பாதிப்பு எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு மட்டும் இல்லை, தாயோட உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமாக அதிகமாக இந்த நேரம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், யாருக்கிட்டையும் அதிகமாக உரிமை எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச வரைக்குமே தவிர்க்கிறது தான் நல்லது. மற்றபடி இந்த காலகட்ட சிறப்பு தான். மன நிம்மதியான வாழ்க்கைங்கிறது படிப்படியாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் சகோதர சகோதர வகையில் பொறுத்த வரைக்குமே சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும், அதில் கவனம் கொடுக்கணும். முக்கியமான விஷயம் எல்லாமே நீங்களாவே முன்ன நின்று செய்யறது நல்லது. என்னதான் வேலை சும்மா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மற்றபடி பயப்படுற அளவுக்கு இந்த நேரம் பெருசாக உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. எல்லாத்துலேயும் ஆரம்பத்தில் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தாலுமே ஒரு தெளிவு அமைதி கிடைக்கிறதால அடுத்தடுத்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களை பலனை பெற போகிறதுக்கு முன்னாடி இந்த ராகு காலத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயம் செய்கிறது உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதுமாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில், ஞாயிற்றுக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தீபேற்றி வழிபாடு செய்கிறது, ராகு காலத்தில் தீபேற்றி வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. ராகு காலம் யமகண்டனால ஆகாத நேரம், நல்ல காரியம் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ராகு காலத்துக்குரிய ஒரு வழிபாட்டை செய்கிறது சக்தி வாய்ந்த நேரம். இதை விட வேற எந்த நேரமும் கிடையாதுங்க. ராகுக்குரிய அதிதேவதையே துர்கா தேவி தான், துர்க்கை அம்மன் தான். பொதுவாக துர்க்கை காளி மாதிரி உக்கிரமான தெய்வங்கிட்ட நீங்கள் இந்த நேரத்தில் தீபேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா கேட்ட வரம் உடனே கிடைக்கும். அதனால நீங்கள் என்ன செய்யணும்னா, தினமுமே ராகு காலம் நமக்கு கிடைக்குது. ஒன்றரை மணி நேரங்கிறது தினமுமே ராகு காலங்கிறது நமக்காக ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மற்ற நாட்களை விடவும் இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே, இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள், இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே துர்க்கைக்கு தீபேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா வறுமையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷமாக இருக்கட்டும், கணவன் மனைவி நல்ல நிலைமை இல்லை, வாழ்க்கையில் சண்டை சச்சரவாக இருக்குது, வேலை கிடைக்கல, பதவியில் ஒரு மாற்றம் வரலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, குடும்ப வாழ்க்கையில் பல துன்பத்தை சந்திக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ராகு காலத்தில் தீபேற்றி மனதார தீபேற்றி துர்கா தேவியை மனசில் நிலைநிறுத்தி நீங்கள் வழிபாடு செஞ்சாலே சிறப்பான பலன் கிடைக்கும். இப்படி தொடர்ந்து நீங்கள் ஒன்பது வாரங்கள் பதினோரு வாரங்கள் தொடர்ந்து தீபேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் தெரியறதை உணர முடியுங்க. பெரும்பாலும் பெரியவங்க இந்த விஷயத்தை செய்யலாம், இன்னும் கூடுதலான சிறப்பு சிறப்பான பலன் கிடைக்கும். உங்கள் மகனோ உங்கள் மகளோ நல்லா இருக்கணும், பேரன் பேத்தி எல்லாருமே வாரிசு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை சந்திக்கிறாங்கன்னு நினைக்கக்கூடியவங்களா இருந்தால் கூட மூத்தவங்க பெரியவங்க வீட்டோட மூத்தவங்க நீங்கள் தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்யறதாலையும் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராகு கால வழிபாட்டில் ஒன்பது அஷ்டமிகள் இல்லைன்னா பதினோரு அஷ்டமிகள் தொடர்ந்து இந்த நேரத்தில் இப்படி வழிபாடு செய்ய பாருங்க. பிரச்சனை படிப்படியாக தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, வீடு வாங்குறதோ வீடு கட்டுறதோ இந்த காரியம் எல்லாமே நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த மாம மைத்துனன் வழியில கொஞ்சம் மன பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட அது நீங்குது. மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்குதுன்னு சொல்லலாம். வேலையிலையும் நல்ல மாற்றம் தான். பெத்தவங்க வழியிலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை வழியிலையும் சிறப்பான நேரம். கருத்து வேறுபாடு எல்லாமே மறையுங்க. குடும்ப வாழ்க்கையில காரணமே இல்லாமல் சண்டை போட்டு இருந்தவங்க கூட அந்த கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரம் இருக்காது. கூட பிறந்தவங்க வகையிலும் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளை மட்டும் உங்கள் மேற்பார்வையில் வச்சுக்க பாருங்க. பிள்ளைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. தொழில் உத்தியோகம்னு எடுத்துக்கிட்டாலும் பதவி மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். கல்வின்னு எடுத்துக்கிட்டாலுமே மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. கல்வியில மேன்மை உண்டாகக்கூடிய நேரம். பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கும். வீட்டில் நீ அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய நாட்களாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தன பாக்கியாதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டுல அமர்ந்து இந்த நேரம் இருக்கிறதால கவலைப்பட வேண்டாம். அது நல்ல இடம் தான். தன குடும்ப சார்ந்த குருவும் பார்க்குறாரு. குடும்ப பிரச்சனை முன்னாடி விட இந்த நேரம் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. கொடுக்கல் வாங்கலும் சிறப்பாக இருக்குது. பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பயப்படாமல் அதை நீங்கள் அப்போதைக்கு எதிர்நீச்சல் போட்டாவது நீங்கள் வரப்பாருங்க, அது சாதகமாக தான் முடியும். வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுது. மண் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் இந்த நேரம் நல்ல லாபம் கிடைக்குங்க. என்ன ஒன்று கொஞ்சம் என்னதான் குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு இருந்தாலும் ஏதாவது பண்ணி வந்துடுறாங்களே கொஞ்சம் பொறாம பார்வைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த நேரம் அவசரப்பட்டு எதுலையும் இறங்கக்கூடாது. அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களை நெருக்கம் காட்டக்கூடாது. எதிர்பாராத விஷயங்களை கொஞ்சம் தடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த கண் திருஷ்டி பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த ராகு காலத்தில் தீபேற்றி வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு நிச்சயம் சிறப்பான பலன் கிடைக்கும். அலைச்சலுங்கிறது நேரம் இருக்குங்க. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் கொடுக்கணும். ஆரோக்கியமான தூக்கத்தை எடுத்துக்கணும். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். இந்த கண்ணு கண்ணில் பாதிப்பு இல்லைன்னா பல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இந்த விஷயம் எல்லாமே இந்த நேரம் ஏற்படலாம். அதனால இந்த விஷயத்துல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வந்தாலுமே உங்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னா, கன்னிராசியில உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் தடப்பட்ட வேலை நடக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். செஞ்சுட்டு வர தொழில முன்னேற்றம் இருக்குது. அரசு வழியில நீங்க எது எதிர்பார்த்தாலுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதால வருமானம் எப்படியாவது கொண்டு வந்துருவீங்க. குடும்பத்திலுமே நிம்மதி உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. இந்த நேரம் சகோதர வழியில தேவையான உதவி கிடைக்கும்.
நெருக்கடிங்கிறது பல இருந்தாலுமே அது மறையக்கூடிய நேரமாக தான் உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ராகு பகவானால நீங்க நினைக்கிறது நடக்கும், எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். நெருக்கடியான சூழ்நிலையில எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம் கிடைக்கும், புதுசா ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாங்க நினைச்ச இடத்த வாங்கலாம், வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க செய்யலாம். குடும்ப வாழ்க்கையிலையும் ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. பிள்ளைகள் வழியிலும் பெருமைப்பட போறீங்கன்னு சொல்லலாங்க. சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடிய நேரமாகவும் உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதால, செவ்வாய் இருக்கிறதால நெருக்கடி இல்லை. இடம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. வியாபாரத்துல லாபம் உண்டாகும். உடல்நிலையிலும் பாதிப்பு இல்லை. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில கூட இந்த நேரம் சாதகமான நேரம் தான். உதவின்னு கேட்டு வரக்கூடியவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு அந்த நேரம் சிறப்பாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மற்றபடி தொழில் சிறப்பாக இருக்குது. கூட்டு தொழில் செஞ்சாலும் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொழிலும் போட்டி இல்லை. உடல்நிலையிலும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம் தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.